ஹாய் எஃப்எம் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஆற்று திருவிழாவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆற்று திருவிழாவுக்காக நம்ம அண்ணாமலையாரே வராருங்க. ஆமாம் மக்களே, அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஆற்று திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ அனைத்துக்கும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தை மாதத்தில் ஐந்தாவது நாளாக கொண்டாடப்படும் மிக சிறப்பான ஒரு திருவிழா என்றால் இந்த ஆற்று திருவிழா தான். அந்த ஆற்று திருவிழா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இந்த ஆற்று திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டத்திற்கு உட்பட்ட மலனூர்பேட்டையில் மிகவும் சிறப்பாக இத்திருவிழா நடைபெற்று வருகிறது. முன்னோர்கள் காலத்திலிருந்தே இந்த ஆற்று திருவிழாவை மிக விமர்சையாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆற்று திருவிழாவின் முக்கிய நோக்கமே ஆறுகளுக்கு நன்றி சொல்வதும் உறவுகளை ஒன்றுபடுத்தும் வகையில் இத்திருவிழா கொண்டாடப்படுகிறது. மணலூர்பேட்டையில் நடைபெறும் ஆற்றுத் திருவிழாவிற்கு திருவண்ணாமலையிலிருந்து அருணாச்சலேஸ்வரர் நேரடியாகவே வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இது மேலும் ஒரு சிறப்பாக அமைந்துள்ளது. மணலூர்பேட்டையில் இருக்கும் தென்பெண்ணை ஆற்றில் மிக விமர்சையாக ஆற்றுத் திருவிழா நடைபெற்றது. சில மாதங்களுக்கு முன் பெய்த கனமழையின் காரணமாக தென்பெண்ணை ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் மக்கள் ஆற்றுத் திருவிழா நடக்குமா நடக்காதா என்ற பதட்டத்தில் இருந்தனர். மாவட்ட நிர்வாகம் பதினெட்டு சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆற்றுத் திருவிழா நடைபெறும் என்று அறிவித்த பின் ஏராளமான பக்தர்கள் இந்த ஆற்றுத் திருவிழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து மகிழ்ந்து குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இந்த திருவிழாவுக்கு நாங்கள் ஒரு இருபது வருஷமாக வரோம். சிறப்பான ஒரு திருவிழா இது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது. இதில் வந்துட்டு சாமி வருஷம் வருஷம் வந்துட்டு சுற்றுப்பட்டில் இருக்கிற சாமியெல்லாம் வந்துட்டு ஆற்றுல வந்து இறங்கி இது பண்ணோம். அது அதுதான் சிறப்பு இந்த திருவிழாவுக்கு.
ஆ
மணலூர்பேட்டை கவுண்டத்தூர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து.
ஆன் பண்ணீங்களா? மணலூர்பேட்டை ஆற்று திருவிழா இது. இது காலாண்டு காலமாக நடந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு பிறந்த காலத்துலேருந்து அது முடிவு முன்னோர்கள் வந்து நடத்தி வச்சது. இது ஆதி காலத்திலேருந்து இந்த ஆற்று திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. நடுநாட்டாங்காலத்திலேருந்து வந்து நிற்குது. இந்த திருவிழா வந்து மணலூர்பேட்டையில சுத்தி வட்டாரம் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இதுதான் பெரிய ஃபேமஸாக நடக்கும். மணலூர்பேட்டை தான். மணலூர்பேட்டை தான் ஆற்று திருவிழா. ஆற்று திருவிழா நாங்க தான், நாங்க தான் மாத்திரு தான், நாங்க தான் ஆற்று திருவிழா, நாங்க தான்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோண்ணா இந்த திருவிழா பார்க்கறதுக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறது. ஒரே சாமி மட்டும்தான் திருவண்ணாமலையிலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க, மீதி எல்லாம் லோக்கல்து. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பெங்களூர்லலாம் நடக்காது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்த்துன்னு இருக்கிறது இங்கே. ஆ ரொம்ப நல்லா இருக்குண்ணா. கண்டிப்பாக பிடிச்சிருக்கு ரொம்ப. இங்கேருந்து போகிறதுக்கு தான் மனசு இல்லையே. எல்லாம் எவ்வளோ க்ரௌடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எப்- எங்கேயுமே பார்த்தது இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு.
இருபத்தஞ்சி வந்து திரு மலர்பேட்டை திருநாக்கு நல்லா ஃபேமஸான ஊர் மலர்பேட்டை தான். அந்த கிரா இந்த கிராமத்தில் சுற்றுப்பட்டு இருக்கிற மலர்பேட்டை தான் ரொம்ப ஃபேமஸானது. நல்லா இதாகும். நல்லா பிராம இது திருவண்ணாமலை அண்ணாமலையார் தேவ கோயிலுங்க வரது ரொம்ப இதாகும். நல்லா சூப்பராக இருக்கும். எவ்ரி மந்த் எது வரையும் மிஸ் பண்ண மாட்டேன்.
எத்தனை வருஷமா வரீங்க நீங்க?
இருபத்தஞ்சி வருஷமாக வந்துக்கிறேன். Thank you.
என் பேர் ஜெயபால். நான் வானாபுரத்துலேருந்து வரேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த திரு திருவிழா ஆற்று மணலூர்பேட்டை ஆற்று திருவிழாவுக்கு வந்து நிற்கிறேன். இது ஃபேமஸ் என்னென்னா, மலூர் திருவண்ணாமலையிலேருந்து மணலூர்பேட்டைக்கு தான் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலையார் வந்து இது எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு போவோம். நான் யா இதில் வேண்டிட்டு போகிறவங்களும் அனைத்து அந்த விஷயமும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் பேர் ஜெயபால். நான் வானாபுரத்துலேருந்து வரேன்.
ஹலோ, நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் மாவட்டம் ம- முகலார், திருக்கோவிலூர் தாலுக்கா முகலார் கிராமம். பருமண்டா இங்கே ஆத்திருவிழா நடக்கும். வருஷம் வருஷம் எந்த திருவிழா நின்னாலும் இது நிற்காது. பருமண்டா நடக்கும். நல்ல முறையாக எந்த பிரச்சனை இல்லாத நல்லபடியாக திருவிழா நடக்கும். அது அண்ணாமலையார் வந்து இங்கே மூவிட்டு தான் போவார். ஃபேமஸான திருவிழா இது. வருஷம் வருஷம் நான் வருவேன், நிற்காம வந்து பார்த்துட்டு தான் வருவேன்.
எத்தனை வருஷமா ஐயா வரீங்க?
அது நான் இங்கே பிறந்ததுலேருந்தே வரோம். பருமுண்டா முருக்கம்பாடி திருவண்ணாமலை தான். அங்கே வந்து முருங்கம்பாடியில் இறங்கும் சாமி, இறங்கி பார்த்துட்டு வருவோம்.
இத்திருவிழாவில் அருகிலுள்ள கிராமங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை மிக விமர்சையாக கொண்டாடினர். நம்ம எஃப்எம் கிளிக் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேன்மேலும் வீடியோக்களை காண நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு அழகிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஊர் திருவிழாக்கள், உணவுகள், சுற்றுலா தலங்கள் நமது சேனலை காண கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் அல்லது இன்ஸ்டாகிராம் பேஜான F M vlog click YouTube Insta page வலையத்திற்குள் சென்று டிஎம் மெசேஜ் செய்யவும். எங்களால் முடிந்தவரை உங்களுக்கு ஊரில் நடக்கும் திருவிழாக்கள், சுற்றுலா தலங்கள், உணவுகள், ம- பாரம்பரிய உணவுகள் அனைத்தையும் நாங்கள் என்ன நம்மளுடைய எஃப்எம் விலாக் கிளிக் சேனலில் நீங்கள் காணலாம். தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. உங்கள் அன்புடன் என்றும் F M vlog click YouTube channel. Thank you for வாட்சிங்.